அனைவருக்கும் வணக்கம். நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் போட்டியிடும் ராமநாதபுரம், தூத்துக்குடி தொகுதிகளின் வேட்பாளர்களை ஆதரித்து நடந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட முதல்வர் MK Stalin, தூத்துக்குடி என்றாலே கடந்த ஆட்சியில் நடந்த துப்பாக்கிச் சூடு சம்பவம் தான் நினைவுக்கு வரும். அங்கு 13 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டதை மறக்க முடியாது. அதை நடத்தியவர் Edappadi Palanisamy. தமிழக வரலாற்றில் அதிமுக ஆட்சியால் வைக்கப்பட்ட பெரிய கரும்புள்ளி அது. அப்படி ஒரு சம்பவத்தை டிவியில் பார்த்து தெரிந்து கொண்டேன் என நெஞ்சில் ஈரம் இல்லாமல் Edappadi Palanisamy பேட்டி கொடுத்தார். உள்துறையை கையில் வைத்திருந்த முதல்வரின் பேச்சா இது என நாடே கொந்தளித்தது. கடப்பாறையை விழுங்கிவிட்டு கசாயத்தை குடித்தது போல அவர் பொய் சொன்னார். அவர்கள் ஆட்சியில் அமைக்கப்பட்ட நீதியரசர் அருணா ஜெகதீசன் ஆணையத்தின் அறிக்கையில் Edappadi Palanisamy சொன்னது பொய் என தெரிய வந்தது. கமிஷன் விசாரணையில் சாட்சியாக அன்றைய தலைமைச் செயலாளர், டிஜிபி, உளவுத்துறை ஐஜி என அனைவரும் விசாரிக்கப்பட்டனர். அவர்கள் அளித்த சாட்சியத்தின் அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிந்தேதான் நடந்தது என்பது உறுதியானது. திமுக ஆட்சி பொறுப்பேற்றதும் அருணா ஜெகதீசன் ஆணைய அறிக்கையின்படி நடவடிக்கை எடுத்தோம் என்று பேசியிருக்கிறார். அதாவது முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்க முயற்சித்திருக்கிறார் முதல்வர் MK Stalin. திமுக ஆட்சிக்கு வந்ததும் தூத்துக்குடியில் துப்பாக்கிச் சூடு நடத்தியவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது வாக்குறுதி கொடுக்கப்பட்டது. வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட 3 வருடங்கள் ஆகிவிட்டன. துப்பாக்கிச் சூடு சம்பவம் குறித்து விசாரணை நடத்த அமைக்கப்பட்ட நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையிலான குழு காவல்துறை அதிகாரிகள் உட்பட 21 பேர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அறிக்கையும் சமர்ப்பித்தது. இது நடந்து முடிந்து ஓராண்டுக்கு மேல் ஆகிவிட்டது. இதுவரை குற்றம் சாட்டப்பட்டுள்ள ஒரு அதிகாரி மீது கூட நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இன்னும் சொல்ல போனால் அவர்கள் அனைவருமே அந்த பணியில்தான் இருக்கிறார்கள். அதனை செய்ய தவறிய முதல்வர் MK Stalin இப்போது பலியானவர்களுக்காக முதலை கண்ணீர் வடிக்கிறார். தூத்துக்குடி தொகுதி மக்களாவது திருந்த வேண்டும். திருந்துவார்களா பார்க்கலாம். நன்றி.